Hi friends, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நேற்றோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பீஸா பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். அந்த பீஸாவோட கண்டினியூஷன் தான். பீஸாக்கு என்ன திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தோமோ அதை யூஸ் பண்ணியே தான் நம்ம வந்து இன்னொரு ரெசிபி இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ குழந்தைங்களுக்கு Leave விட்டாச்சு, அதனால் வந்து வெரைட்டியாக எல்லாருமே வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியாது. daily கடைக்கு போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா நிறைய செலவாகும். daily அவ்வளோ செலவு பண்ணி வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு நிறைய இந்த முறுக்கு, அதிரசம் அப்படியெல்லாம் சுட்டோம்னா ஒரு நாள் சாப்பிட்றாங்க, திருப்பி ரெண்டாவது நாள் ஒன்றுமே சாப்பிட்றதில்ல, அப்படியே வச்சிட்றாங்க. அதுவே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடாது தான். இருந்தாலும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம வந்து எல்லா நாளும் கிடையாது, ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அதனால தான் நான் வந்துட்டு நேற்று வந்து பீஸா செஞ்சுருந்தேன். அதோட கண்டினியூஷனாக வந்துட்டு கட்டி ரோல் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு. கட்டி ரோல் வந்து நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணி இன்றைக்கி செய்ய போகிறோம். ஆனால் வந்துட்டு மைதா வேண்டான்றவங்க கோதுமை மாவு யூஸ் பண்ணி கூட செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இது எல்லாமே வந்து க்யூப் சைஸில் வந்து நான் கட் பண்ணியிருந்தேன். பீஸாக்கு எப்படி நம்ம கட் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி ஸ்லைஸ் வந்து நான் வந்து இதுக்கும் கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை அப்படியே மொத்தமாக போட்டுட்டேன், ஆயிலில் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக சால்ட் போட்டு அதை வந்து ரொம்ப ட்ரையாக ஃப்ரை பண்ணணுன்னு கிடையாது, ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்லேயே நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதை போட்டு வதக்கிட்டுருக்கேன் நான். இன்னொரு பக்கம் யூஸ்வலாக நம்ம வீட்டில் சமையல் நடக்கும் இல்லையா, அதுவும் இன்னொரு பக்கம் வந்து சமையல் நடந்துகிட்டே தான் இருக்குது. காய் வைக்கிறது, குழம்பு வைக்கிறது, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சமையல் வேலை செய்யும்போது இந்த வேலையும் செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு நம்ம வந்து கிச்சன்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கூடவே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி இது எல்லாமே போட்டுட்டு நம்ம வந்து காளான் இருந்தது, அதாவது பீஸாக்கு செஞ்சது போக மிச்சம் கொஞ்சம் காளான் இருந்தது, அதையும் நான் போட்டுட்டு முட்டைக்கோஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன், தக்காளி கொஞ்சம் போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டால் தான் ஸ்டஃபிங் வந்து நம்ம நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து அது எல்லாமே போட்டு நான் காளான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டே ஒரு பேனில் வந்து முதல் நாள் செஞ்சுட்டு அப்படியே நம்ம எடுத்து வைக்க முடியாது இல்லையா, ஃப்ரிட்ஜில் காளான் வந்து கருப்பாயிரும் அப்படின்றனால என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் மிளகாய் தூள் மட்டும் போட்டு அப்படியே நைட்டில் வந்து பெரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அது வந்து நல்லா அந்த திக்னஸோடு நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த மசாலா அதில் வந்து நல்லா பிடிச்சிருதா, அப்போ வந்து அடுத்த நாள் வந்து அந்த காளானை வந்து அப்படியே இது கூட போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ வந்து அந்த க்ரன்ச்சினஸ் டேஸ்ட்டோட அந்த காளான் டேஸ்ட்டு, அப்புறம் இந்த முட்டைக்கோசு, வெங்காயம் அப்படின்னு வந்து எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து நல்லா வந்துருச்சு. இது கூடவே இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, சோயா சாஸ் கொஞ்சமும் டொமேட்டோ சாஸ் கொஞ்சமும் அதையும் வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம ஊற்றி அது கூடவே இந்த சேர்த்து நம்ம கிளறிடலாம். இந்த சோயா சாஸ் ஊற்றுனோம்னா தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து அந்த லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்குள்ள கடையிலலாம் நம்ம வாங்கி சாப்பிடும்போது வருதில்ல, அந்த டேஸ்ட் நமக்கு கரெக்டாக வரும். இன்றைக்கி நான் 1/2 கிலோ மைதா மாவு வாங்கியிருந்தேன். பீஸாவுக்கு வந்து ஒரு 400 கிராம் பக்கம் போட்டிருந்தேன். மிச்சம் கொஞ்சம் தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 7 பண்ணை, அதாவது 7 ரொட்டி வர மாதிரி நான் இன்றைக்கி அந்த மிச்சம் மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் திரட்டுறதுக்கு கொஞ்சம் மாவு வச்சுக்கலாம். நமக்கு வந்து மைதா மாவு கம்ப்ளீட்டாக வேண்டான்றவங்க கோதுமை மாவும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கோதுமை மாவு மைதா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இன்னமும் வந்து நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணுறோமே அப்படின்ற வந்து ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு வராது. ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணி அந்த மாவெல்லாம் வந்து சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிணைவோமோ அதே மாதிரி நான் பிணைஞ்சிக்கிட்டேன். பிணைஞ்ச மாவு எல்லாத்தையுமே உருட்டி எப்படி நம்ம சப்பாத்தி சுடுவோமோ அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தவா நல்லா வந்து தோசை தவா நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். கீ அப்ளை பண்ணாலும் நல்லது, இல்லைன்னா வந்து ஆயிலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்னென்னா நம்ம ஒன்று ஒன்றா எல்லா ரொட்டியும் இன்றைக்கி 7 வந்து ரொட்டி வந்து ரவுண்ட் ஷேப்பில் சுட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் முட்டை இருந்துச்சுன்னா 2 முட்டை எடுத்து அதையும் நல்லா வந்து அடித்து கலக்கி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி முட்டை போட்டோம் அப்படின்னா தான் அந்த பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து அந்த நம்மளுடைய ரோல் வந்து மேக்ஸிமம் பிரியாமல் வரும். அதுக்காக நம்ம பண்ணுறது. இன்னொன்று அந்த முட்டை டேஸ்ட்டும் அந்த ரொட்டியில் சேரும்போது டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். முட்டை இந்த மாதிரி அடித்து பீட் பண்ணி வச்சுட்டு நம்ம சப்பாத்தியை இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சுருக்கோம்ல ரொட்டியை, அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை இந்த மாதிரி துணியோ நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இதில் முட்டையெல்லாம் எடுத்து இதை வந்து அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். தேய்ச்சி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு வகை. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா நம்ம இப்படி பண்ணாமல் வந்து எல்லாமே செஞ்சு வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஒட்டுறக்கு மட்டும் இந்த ஒயிட்டு மட்டும் முட்டையோட வெள்ளை இருக்குது இல்லையா, அது மட்டும் எடுத்து போட்டு ஒட்டுறக்கு யூஸ் பண்ணலாம். அது ஒரு சிலருக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்காது. அதனால் இப்போ முட்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு சைடு வந்து டொமேட்டோ சாஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் அப்ளை பண்ணும்போது அடடாடாடா நம்ம எப்படா சாப்பிடுவோன்னு இருந்தது. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. குழந்தைங்க ஃபஸ்ட்டு எனக்கு உனக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டு டயட்டில் வேறு இருக்கோமா, நம்ம எப்படிடா வாயை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய டார்கெட்டாக இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து ஸ்டஃபிங்கை வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் பாப்பா கிட்ட, சென்டரில் வைக்காத ஒரு கார்னரில் வை, அப்போ தான் சுருட்டி வரும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா சென்டரில் வச்சுருவாங்க. அப்போ சுருட்டும் போது அது கஷ்டம். நம்ம வந்து ஓரத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா சுருட்டி இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிராம்பு அந்த மாதிரி இருந்தால் அதை குத்தி வைக்கலாம். இல்லைன்னா டூத் பிக் ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம குத்தி வைக்கலாம். ஸ்டஃபிங் எந்த அளவுக்கு நம்ம திக்னஸாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம கட்டி ரோல் வந்து செம்மையாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து நம்ம காளான் காய்கறி இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். இன்னொன்று வந்து எப்படின்னா நம்ம சிக்கனும் இதே மாதிரி போட்டு சிக்கன் ரோல் மாதிரி போட்டு சிக்கனும் போட்டு செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். அதுலேயே மின்ட் சிக்கன் போட்டு செய்யலாம், அதாவது ஹரியாலி சிக்கன் சொல்லலாம், அந்த மாதிரி அதுவும் செய்யலாம். பன்னீர் செய்யலாம், மட்டன் செய்யலாம். ஃபிஷ்ஷும் கூட முள் இல்லாத இந்த வஞ்சரம் ஃபிஷ் இந்த மாதிரியெல்லாம் இந்த ஃபிஷ்ஷு வந்து அதிகமாக யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் நான் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக என்னோடய வீடியோவில் நான் வந்து ஃபிஷ்ஷில் என்னென்ன வெரைட்டி செய்யலாம் அப்படின்ட்டு நான் காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க, இப்படி கூட செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஸோ நம்ம வீட்டில் கட்டி ரோல் செஞ்சு காலையில் டிஃபனை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ காலையிலே காய்கறியோடு வந்து ஒரு ஹெல்தி ரெசிபி ப்ளஸ் இந்த மைதா ஒன்று தான் நமக்கு வந்து ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மற்றபடி எல்லாமே ஓகே. ஸோ என்றைக்கா ஒரு நாள் தானே நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம், daily தான் நம்ம சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நம்ம ரெண்டும் மிக்ஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி மைதாவும் கோதுமை, இல்லைன்னா கோதுமையில் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்ததான் நம்ம இன்றைக்கி சிக்கனை வந்து நான் செய்ய போகிறேன் மத்தியானத்துக்கு இது. அதனால் அது ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு அந்த ஆயிலே வந்துட்டு நான் மிளகாய் தூள் வந்து எண்ணெயில் எப்பயுமே மிளகாய் தூள் நம்மளை மசாலா பொடியெல்லாம் போட்டுட்டோன்னா நம்மளுடைய கிரேவி வந்து செமையாக வரும். அதுக்காக தான் வந்து எண்ணெயிலே நம்ம போட்டு நம்ம வந்து வதக்கி, நிறைய பேர் வந்து எல்லாம் போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்புறம் மசாலா பொடி போடுவாங்க. அது ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும், ரொம்ப நேரம் வேகணும். ஆனால் எண்ணெயிலே நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்பு மசாலா தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா தூள், அந்த மாதிரி என்ன ஐட்டம் போடணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேன்லேயே போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட டேஸ்ட் வந்து செமையாக வந்துடும். ஸோ எண்ணெயிலே போடும்போது பாருங்கள், இப்படி எண்ணெயிலே அந்த மசாலா நம்ம போட்டதெல்லாம் அப்படி எண்ணெயிலே வந்து அந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ வந்து அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதிலே வந்து நம்ம வெங்காயம் அதையும் போட்டுட்டு தக்காளி, வெங்காயம் வந்து இன்றைக்கி ஒரு எப்படியோ வந்து ஒரு அரை கிலோக்கு கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு வெங்காயம் வந்து ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையெல்லாம் போட்டு வதக்கிடணும். அப்புறம் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டுடணும். கல்லுப்பு போட்டோம்னா நல்லா வதங்கிரும். நமக்கு அந்த ஸ்பைசினஸ் சிக்கன் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிக்கன் நம்ம செய்யும்போது எனக்கு அந்த கலர் வந்து பிளாக்காக கலர் வரல, இல்லை டார்க் மெரூன் கலரில் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினாக என்னென்னா எண்ணெய் நல்லா வந்துட்டு ரொம்ப ஊற்றக்கூடாது, இருந்தாலும் கொஞ்சம் தாராளமாக இருந்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு சிக்கன் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி, ரோட்டி, நான், அப்புறம் ரைஸு அந்த மாதிரி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயிலே போட்டு பொடி முதல்லே போட்டனால நல்லா வதங்கிரும். இப்போ இது போட்டுட்டு தக்காளி எல்லாமே போட்டு ஒரு பக்கம் வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இன்னொரு குக்கரில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சிக்கனை வந்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 to 4 spoon வந்து இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து இன்றைக்கி மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து அங்கே வதக்கறக்கும் பொடி போட்டிருக்கோம் 2 ஸ்பூனு. ஸோ இங்கேயும் பார்த்து நம்ம பொடி அவங்கவுங்க குடும்பத்தில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதனால் 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சிக்கன் செய்யும்போது எப்பயும் க்ளீன் பண்ணும்போதே நம்ம போட்டுக்கணும். இன்னொன்று மிளகுத்தூள். மிளகுத்தூளும் இன்றைக்கி வந்து சிக்கனுங்கிறனால மிளகுத்தூள் போட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி 3 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டேன். மிளகுத்தூளும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து குழம்பு மசாலா பொடி, அது ஆல்ரெடி நான் வதக்கும் போது அங்கே கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ இங்கேயும் நான் 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் போட்டுக்கிறேன். நிறைய பேர் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக போடுவீங்க, இல்லைன்னா மல்லித்தூள் சேர்த்துவீங்க. ஸோ அப்படி இருக்கவங்க குழம்பு மசாலா தூள் போட்டுட்டு மல்லித்தூள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து எங்கிட்ட குருமா பொடி வந்து இந்த மாதிரி சிக்கனுக்கு மட்டனுக்கெல்லாம் தனியாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த பொடியும் நான் இன்றைக்கி அதில் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். அது கூடவே வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே போட்டுட்டு இதை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தேவையான அளவு சிக்கன் எல்லாம் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான் இப்போ கொடுக்க போகிறோம். சிக்கன் எந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம பெரட்டி ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த மசாலெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறத விட ஒரு 1 மணி நேரமோ இல்லை 2 மணி நேரத்துக்கோ முன்னாடி, சப்போஸ் இப்போ வந்து நம்ம ஒரு 12 o'clock நம்ம ஆரம்பிக்கிறோம் நம்மளோட சமையல் அப்படின்னா, காலையில் ஒரு 10 மணிக்கு இது மாதிரி நம்ம பெரட்டி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மசாலா வந்து நல்லா பிடிச்சிரும். அந்த காரம் உப்பு இதெல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கிரும். அப்போ நம்ம வந்து குக் பண்ணும்போது சட்டுன்னு வந்து எங்கேயாவது நம்ம கிளம்பணும், இல்லைன்னா வந்து சமைக்கணுன்னா கூட ஒரு 12 மணிக்கு சமைச்சோன்னா ஒரு 1 மணிக்குள்ளே வந்து நம்மளுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ வந்து சுட சுட நம்ம வந்து பரிமாறுறக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து அந்த தண்ணி ஊறுறக்கு வந்து கொஞ்சம் அதையும் ஊற்றிட்டு இன்றைக்கி நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த 1 கிலோ சிக்கனையும் அதை போட்டுட்டு தண்ணியும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து அது கூட வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். எண்ணெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுவுமே நல்லா வந்து பைண்ட் ஆகிடும். ஸோ நம்ம தனியாக சூடு பண்ணி ஊற்றுறத விட இந்த மாதிரி ஊற்றணும். ஸோ அதுவும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நான் மறந்துட்டேன் தயிர் ஊற்றணும். அதனால் திருப்பி ஓப்பன் பண்ணி தயிர் கட்டி தயிர் இருந்தால் நம்ம கட்டி தயிர் ஊற்றிக்கலாம். கட்டி தயிர் ஊற்றி அதையும் போட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இது கூட கொஞ்சம் சில பல ஐட்டங்கள்லாம் போட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் போட்டோன்னா இன்னும் வந்து நம்மளுடைய கிரேவி வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது கூட இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொத்தமல்லி இலையை வந்து நல்ல ஒரு கையளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி அதையும் வந்து கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை இலையும் வந்து ஒரு 10-15 இலையை அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் 3 விசில் போட்டால் போதும். இல்லைன்னா வந்து சிக்கன் வந்து ரொம்ப வெந்து அப்புறம் எல்லாம் காணாமல் போயிடும். அதனால் அளவாக. இன்னொரு பக்கம் நம்ம பேன் வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காய தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அதே போல் எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே வெளியே பிரிஞ்சு அந்த ஸ்பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நம்மளுடைய அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். ஸோ அதுவும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
ஸோ நம்ம இன்னொரு பக்கம் குக்கர் வந்து 3 விசில் வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதனால ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட சிக்கன் எப்படி வெந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், சூப்பராக வந்து அந்த மசாலா இறங்கி நல்லா வெந்திருக்கு. அவசரப்பட்டு குக்கர் ஓப்பன் பண்ண வேண்டாம். 3 விசில் வந்தோன்னே ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அந்த குக்கர் ஓப்பன் பண்ணால் போதும். இப்போ அந்த குக்கரில் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், அந்த பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கிரேவியோடு சேர்ந்து நம்ம கலக்கி விடும்போது அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வந்து கிரேவியாக எனக்கு வேண்டாம், எனக்கு இட்லிக்கு அந்த மாதிரி பூரி இந்த மாதிரிக்கு எனக்கு வேணும், நிறைய ஆளுங்க நம்ம வீட்டில் இருக்காங்க, இல்லை ஒரு விசேஷ டைம் அப்படின்னா இந்த மாதிரி குக்கரில் வச்சுட்டு நீங்கள் இப்படி எடுத்து திருப்பி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்ல ஒரு குழம்பு வந்து நல்ல காரசாரமான குழம்பு கிடைக்கும். நம்ம அதை எடுத்து இப்படியே ஒரு மூடி போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக குழம்பாவே அப்படியே எடுத்து சாப்பிடலாம். பாருங்கள், அப்பப்போ அப்படியே எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா அந்த சிக்கன் எல்லாம் ஓரளவுக்கு வெந்து அந்த மசாலாலாம் பிடிச்சி அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் வெளியே பிரிஞ்சு வந்துடும். இது வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுடைய சிக்கன் வந்து செமையாக வந்து வெந்துருச்சு. அப்பப்போ எடுத்து நம்ம செய்யும்போதே அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறது இருக்கே, அடடடடடா, அது சொல்கிறதுக்கு வேறு சான்ஸே இல்லை. லெவல் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அன்னைக்கு சிக்கன் வந்து மத்தியானத்துக்கு வந்து செமையாக முடிஞ்சது. அடுத்தது வந்து ஈவினிங்க்கு வந்து ஒரு ப்ரெட் டோஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு கொஞ்சம் முட்டையெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உடச்சி அதை வந்து நம்ம வந்து நல்லா பீட் பண்ணி வைக்கணும். பீட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி ஒரு ப்ரெட் சாண்ட்விச் மாதிரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து குழந்தைங்க பசிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம உடனே எடுத்து செஞ்சு கொடுக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு சிக்கன் வேணும், இந்த மத்தியானம் செஞ்ச சிக்கன் இருக்குது அப்படின்னா அந்த சிக்கனும் இதுக்குள்ளே போட்டு நல்ல ஒரு சிக்கன் ப்ரெட் சாண்ட்விச் பண்ணலாம். அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ தோசை தவாவை வந்து அதில் கேஸில் வச்சுட்டு அதை தூக்கி அங்கேருந்து இங்கே வச்சிடலாம். வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து கல் நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த சூடாகிற டைமில் இந்த கலவை கூட வந்து நம்ம மிளகாய் தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், பெப்பர் தூள், கொஞ்சம் சால்ட் தேவையான அளவு, இது எல்லாம் போட்டு நல்லா வந்து பீட்டர், எக் பீட்டர் இருந்தால் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நுர வருதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சாண்ட்விச் வந்து டேஸ்டியாக இருக்கும். வெறும் ப்ரெட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா முட்டை வந்து சாப்பிடாத குழந்தைங்க முட்டை சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். ஆம்லெட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி கூட கொடுத்துடலாம். ஸோ நம்ம ஒரு ஆயிலை வந்து அந்த பேனில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே இந்த முட்டை மசாலா அப்படியே போட்டு ப்ரெட்டு நம்மக்கிட்ட எத்தனை ப்ரெட்டு இருக்கும், ஒரு 4 ப்ரெட்டுனா இன்றைக்கி 4 ப்ரெட்டு வச்சுக்கலாம். 4 ப்ரெட்டு அப்படியே போட்டு நல்லா வந்து ஒரு சைடு வேகிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சைடு வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். ஸோ வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணிடலாம், அதை தூக்கி வந்து நம்ம அப்படியே ஃபோல்டு பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ ப்ரெட்டு வந்து இப்போ ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து டோஸ்ட் ஆகிட்டுருக்கு. ரொம்பவும் முருக விட வேண்டாம். நமக்கு அந்த ப்ரெட்டு தெரியும், அந்த ஸ்மெல் வரும்போதே, அந்த அரோமா வரும்போதே, ஓஹா ப்ரெட்டு வந்து எப்பயுமே இந்த ப்ரெட் ஐட்டம், ரொட்டி ஐட்டம் எல்லாமே நம்ம எப்படி வெந்துருச்சு கீழ்ப்பாகம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த ஸ்மெல்லு வந்து அந்த daily cook பண்ணுறவங்களுக்கு தெரியும், அந்த ஸ்மெல்லு வந்து சூப்பராக அடி பிடிக்குதா இல்லை நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்றது. ஸோ பேக்வேர்ட் சைடில் வந்து இப்படி திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மசாலா சாண்ட்விச் ப்ரெட் வந்து செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே இன்னமும் நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா 4 ப்ரெட்டு மாதிரி வந்துடும். அப்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வீடுகளில் அப்படின்ற போது இப்படியே நம்ம கொடுத்துர்லாம். கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி டேஸ்டியான சாண்ட்விச் ஈவினிங் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணி கூட ரெண்டு குழந்தைங்க இருக்க வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துடலாம். இது மாதிரி வீட்டில் எல்லாத்துக்கும் 4 ப்ரெட்டு 5 ப்ரெட்டு, நம்மளுடைய தோசை தவா பொறுத்து, ப்ரெட்டோட ஸ்லைஸை பொறுத்து. இதுவே சாண்ட்விச் ப்ரெட்டு பெரிய ப்ரெட் அப்படின்னா நம்ம ஒன்று தான் வைக்க முடியும். ஸோ இது நார்மல் மில்க் ப்ரெட் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி 2 3 4 5 அப்படி சொல்லி நான் அடுக்கி எல்லாத்தையுமே வந்துட்டு இது பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பசி முடிஞ்சுது. திருப்பியும் நைட்டு வந்துருச்சு. நைட்டுக்கு ஒரு டிஃபன் செய்யணும்ல. சரி, இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாச்சு, அதனால் சிம்பிளாக சேமியா செஞ்சுக்கலான்ட்டு இதே மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருக்குமே. அரிசி சேமியா இருந்தது வீட்டில். ஸோ அரிசி சேமியாவும் போட்டாச்சு. இது வந்து ஒரு சூப்பரான டிஷ்ஷுன்னு சொல்ல. இதே லெமன் சேவை மாதிரி லெமன் போட்டு பண்ணலாம், தக்காளி போட்டு பண்ணலாம். இன்றைக்கி தக்காளி வந்து இப்போ ரேட் ஓரளவுக்கு இருக்கிறனால அடிக்கடி இப்போ நம்ம வந்து தக்காளியே யூஸ் பண்ணிக்கிறோம். போட்டு சேவையெல்லாம் போட்டுட்டு இந்த சேவையெல்லாம் பார்த்துட்டுனா டவுன்லேருந்து மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வச்சுருவோம். ஸோ அடிக்கடி இந்த மாவு இட்லி தோசை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சேமியா இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நிறைவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.